ஓம் சக்தி ஓம். நவராத்திரி வழிபாட்டினுடைய ஆறாம் நாள் பாராயணம் செய்ய வேண்டிய அபிராமி அந்தாதி பாடல்கள். திருச்சிற்றம்பலம்.
பாடல் எண் 51 முதல் 60 வரை.
அரணம் பொருளென்று அருளொன்றிலாத அசுரர் தங்கள் முரணன்றழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே. சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டுமெய்தார் இந்த வையகத்தே. வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளையாரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாலடித்தாமரை கண்பு முன்பு செய்யும் தவமுடையார் குலவாகிய சின்னங்களே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முளையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிரு பார்க்கிது போலும் தவமில்லையே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்த நீடு தவம். கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. மின்னாயிரம் ஒருமை வடிவாகி விளங்குகின்ற அன்னாலகமகில் ஆனந்த வல்லி அருமறைக்கு முன்னாய் நடுவெங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாதொழியினும் உண்ணினும் வேண்டுவதொன்றில்லையே. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து உலகெங்குமாய் நின்றால் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் எந்த நெஞ்சினுள்ளே. பொன்றாது நின்று புரிகின்றவாய் இப்பொருளறிவார் அன்றாலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசும் தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உந்தன் மெய்யருளே. அருணாம்புயத்துமன் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புய முளை தையல் நல்லால் தகை சேர்நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. தஞ்சம் பிறிதில்லை ஈதல்லதென்றுந்தவ நெறிக்கே நெஞ்சம் பயில நினைகின்றிலேன் ஒன்றை நீள் சிலையும். அஞ்சம்புமிக்கலராக நின்றாயறியாரெனினோ பஞ்சஞ்சுமெல்லடியாரடியார் பெற்ற பாலரையே. பாலினும் சொல்லினிதாய் பனிமாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வார் சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும்மை பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே. நாளினும் சால நன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே. ஓம் சக்தி ஓம். திருச்சிற்றம்பலம்.